அனைவருக்கும் வணக்கம் சற்று உங்களுக்கு முக்கிய அறிவிப்பின்படி குட் நியூஸ் இனி இவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் உரிமைத்தொகை கிடைக்கும்னு அறிவிக்கப்பட்டனர் யார் யாருக்கும் ரூபாய் ஆயிரம் கிடைக்கும் எந்த தேதிகளில் கிடைக்கும் என்ன முக்கிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பாருங்கள் உங்களுக்கு மகளிர் தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல் இருக்கிற கிளிப்பண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் கிளப்பிடுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம் செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் ரூபாய் ஆயிரம் தொகை மகளிருக்கு கொடுக்கப்பட்டு வராங்க அதே போன்று குறிப்பிட்ட நபர்கள் வந்து இந்த மகளிர் உரிமை தொகையில் விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட நபர்கள் மீண்டும் விண்ணப்பித்து ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ளாமல் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க அதே போன்று ஒரு வீட்டில் மகளிராக இல்லாவிட்டாலும் அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க அதாவது மகளிர் தொகை விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட பெண்கள் இப்போது தங்கள் விண்ணப்பங்களை மீண்டும் சமர்ப்பிக்க வாய்ப்பு அரசு ஏற்படுத்தியுள்ளதாக அறிவிக்க புதிய விண்ணப்பதாரர்கள் இசேவை மையங்கள் மூலம் நேரடியாக ஆன்லைன் விண்ணப்பிக்கலாம் இருப்பினும் முந்தைய நிராகரிப்புக்கு பிறகு மீண்டும் விண்ணப்பிக்கும் பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வருகை தர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது அனைத்து விண்ணப்பங்களும் முழுமையாக பரிசோதிக்கப்பட்ட பிறகுதான் மீண்டும் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டனர் இந்த சேவை நேரடியாக மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர் மேலும் இந்த திட்டத்தில் கூடுதலாக சலுகை வழங்கப்பட்டுள்ளது அதன் பிறகு குடும்ப அட்டைதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதாவது ஒரே குடும்பத்தில் தந்தை மகன் மகள் இருக்கிறார் என்றால் அவர்களின் தாய் உயிரோடு இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் இருபத்தி ஓரு வயது நிரம்பிய திருமணம் ஆகாத முதல் பெண்ணுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர் மேலும் விவாகரத்து பெற்றவர்களுக்கு தனி ரேஷன் கார்டு இருந்தால் தொகை வழங்கப்படும் இருப்பினும் ஒரு வீட்டில் இரண்டு அல்லது மூன்று பெண்கள் இருந்தால் ஒரு ரேஷன் கார்டில் ஒரு பெண்கள் மட்டுமே பயனடைய முடியுமென அறிவிக்கப்பட்டனர் ஒரே வீட்டில் இருந்து கொண்டு இரண்டு ரேஷன் கார்டு வைத்திருந்தாலும் ஒருவருக்கு மட்டுமே உரிமை தொகை வழங்கப்படும் அரசாங்க ஓய்வூதியம் அல்லது பிற திட்டங்கள் இருந்து நிதி பெறுவோருக்கு மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் வழங்கப்படாதென தற்போது முக்கிய அறிவு கொண்டு கொடுக்கப்பட்டாங்க அதாவது ஒரு வீட்டில் தாய் இல்லை என்றாலும் தந்தை மகன் மகள் அவர்கள் இருந்தால் என்றாலும் மகள் வந்து இருபத்தோரு வயது நிறைவேர்களாக இருந்தால் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமைத்தொகையாக கொடுக்கப்படும்ன தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்